இலங்கையில் இவ்வாரம்.
வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் ஆர்ப்பாட்டம். சிங்கள மக்களை தமிழர் பிரதேசத்தில் குடியேற்றுவதே அரசின் நோக்கம். கிவுல் ஓயா திட்டத்தை நிறுத்துமாறு கோரிக்கை. சம்பள அதிகரிப்பு குறித்த அறிவித்தல். பெருந்தோட்ட தொழிலாளர்களை நெருக்கும் நிறுவனங்கள். 8 தசாப்தங்களாக நீதி சம உரிமைகள் கிடைக்காத வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழர்கள் இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அறிவித்து முன்னெடுத்த போராட்டத்தின் போது கிழக்கு மாகாண போராட்டத்தை தடுக்க ஸ்ரீலங்கா ராணுவம் மற்றும் போலீசார் மேற்கொண்ட கூட்டு முயற்சி தோல்வியடைந்துள்ளது. பிப்ரவரி 4ஆம் திகதியான இலங்கையின் சுதந்திர தினத்தன்று அம்பாறையிலிருந்து மட்டக்களப்புக்கு தமிழ் தாய்மார்களை ஏற்றி வந்த பேருந்தை போலீசார் சோதனையிட்ட சந்தர்ப்பத்தில் பேருந்தின் பின்புறத்தில் பாதுகாப்பு தரப்பினரே கஞ்சா போதைப் பொருளை வைப்பதை பேருந்திலிருந்த தமிழ் தாய்மார்கள் கண்டதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி தெரிவிக்கின்றார்.
அக்கரைப்பற்று பிரதான போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்பாக எங்களது பஸ்கள் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட பின்பு அந்த பஸ்ஸில் 20க்கும் மேற்பட்ட சிஐடி, டிஐடியினர், போலீஸ் படையினர், 10-15 போலீஸ் படையினர் எங்கள் பஸ்ஸுக்குள் பாய்ந்து டிரைவரையும் கிளீனரையும் கைது செய்து அவர்களின் போன்களை பறித்து வெளியில் எடுத்துவிட்டு எங்களது பஸ் வண்டிக்குள் ஒரு முக்கியமான பொருள் இருக்கின்றது என்று கூறி பஸ் வண்டியை செக் பண்ண தொடங்கினார்கள். ஆனால் நாங்கள் கண்டோம், அதற்குள் அரைக்கை ரோஸ் கலர் ஷர்ட் போட்ட ஒரு டிஐ, ஒரு ஆமி சிஐடி அந்த கஞ்சா கட்டை கொண்டு வந்து பஸ்ஸுக்கு பின்னால் வைத்ததை நாங்கள் அனைத்து தாய்மார்களும் பார்த்தோம். அதன் பிற்பாடு நாங்கள் சொன்னோம், நாங்கள் போராட்டத்துக்கு போன்றோம், எங்களை விடுங்கள், இதுக்குள் எந்த விதமான கஞ்சாவும் இல்லை, எந்த விதமான எதுவுமே இல்லை என்று. ஆனால் அவர்கள் அந்த கஞ்சாவை நாங்கள் கொண்டு போனதாக எங்களுக்குள் வந்து பஸ்ஸுக்குள் வந்து கஞ்சாவை காட்டினார்கள். நாங்கள் கொண்டு போவோம் என்றால் இந்த அளவு கஞ்சா கட்டா நாங்கள் கொண்டு போவோம், இந்த அளவு தான் அந்த கஞ்சா கட்டு, இந்த அளவு கஞ்சா கட்டை 2 பஸ் வண்டிக்குள்ளேயும் இருந்து எடுத்து வந்து போலீசார் எங்களிடம் காட்டுகிறார்கள். இவர்கள் பேயன்கள், எங்களை பேய்கள் என்று நினைத்தார்களா? ஆனால் உண்மையில் அந்த கஞ்சா கட்டை வைத்து அவர்களது ஆட்கள் அவர்களை பிடித்துக் கொண்டு போறானே. நாங்கள் சொன்னோம், கஞ்சா விற்பவர்களையோ போதை வஸ்து பாவிப்பவர்களையோ பிடிப்பதும் எங்களுக்கு வேலைதான். அப்படியான நாங்கள் இந்த கஞ்சா கட்டுகளை கொண்டு எங்களது போராட்டத்தை குழப்புவதற்கு எங்களுக்கு வழி செய்ய வேண்டாம் என்று. அதன் பிற்பாடு அவர்கள் எங்களது தாய்மார்கள் எங்களை உள வளைச்சலுக்கு ஏற்படுற மாதிரி எழும்பு ஈட்டி தாய்மார் எழுப்பி தோலை பிடிச்சி நிமித்தி வயது போன தாய்மார்கள் சீட்டை அவர்களை வைத்து கிளப்பி அப்படியெல்லாம் செய்து ஒரு மணித்தியாலம் எங்களை அவ்விடத்தில் வைத்து அதன் பிற்பாடு எங்களை இறக்கி எடுத்து என்னையும் டிரைவர்மாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போய் அவர் விசாரணையை ஏற்படுத்தினார். விசாரணையின் போது அவர் சொன்னார், அந்த கஞ்சா அதுக்குள்ள இருந்த கஞ்சாவை ஆமி சிஐடியினர் தான் வைத்ததாக அதற்குள் பேசப்பட்டது. ஆமியின் சிஐடியினர் தான் அந்த கஞ்சாவை வைத்ததாக பேசப்பட்டு எங்களை விட்டார்கள்.
பேருந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை செய்யப்பட்டு சாரதி, நடத்துனர் மற்றும் தானும் போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டு விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையை கட்டியெழுப்புதல் என்ற கருப்பொருளின் கீழ் 78வது சுதந்திர தின விழா பிப்ரவரி 4, 2026 அன்று கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எந்த நீதியையும் அல்லது நிரந்தர அரசியல் தீர்வையும் வழங்காது என்பதை வலியுறுத்தி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அறிவித்து சர்வதேச சமூகத்திடம் நீண்ட காலமாக தாங்கள் அனுபவித்து வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி வடக்கில் கிளிநொச்சி மற்றும் கிழக்கில் மட்டக்களப்பில் போராட்டங்களை நடத்தினர். கிளிநொச்சியில் கந்தசுவாமி கோவில் முன்பாக ஆர்ப்பாட்ட பேரணியை ஆரம்பித்த மக்கள் கிளிநொச்சி பசுமை பூங்கா வரை பேரணியாக சென்று அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு கெல்லடி பாலம் அருகே ஆரம்பமான பேரணி மட்டக்களப்பு பிரதான பேருந்து நிலையம் வரை சென்றது. கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பில் இடம்பெற்ற போராட்டங்களின் முடிவில் தமிழ் மக்களை தொடர்ந்து பாதிக்கும் 10 முக்கிய பிரச்சினைகளை உள்ளடக்கிய கடிதம் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரேசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதேவேளை அம்பாறையில் இருந்து தாய்மார் போராட்டத்திற்கு மட்டக்களப்பு நோக்கி பயணம் செய்த போது அம்பாறை மணிக்கூட்டு கோபுரத்தை அண்மித்து மதுபோதையில் இருந்த தமிழ் சிங்கள இளைஞர்கள் அமைதியற்ற முறையில் செயற்பட்டு தம்மை அச்சுறுத்தியதாக தம்பிராசா செல்வராணி தெரிவிக்கின்றார்.
தமிழ் இளைஞர்களையும் சிங்கள இளைஞர்களையும் சாரியங்களை கொடுத்து மணிக்கூர் கோபுரத்துக்கு முன்னாக சிங்களத்தின் தேசிய கொடிகளையும் அந்த பதாதைகளையும், அந்த பதாதைகள் எழுதப்பட்டிருந்தது, சுதந்திர தினத்தை எதிர்க்கும் விசமிகளே உங்களை அழிப்போம் என்றெல்லாம் அந்த துண்டு எழுதியிருந்தது. அவர்களுக்கும் எனக்கும் அவர்களை ஏற்பட்ட இதில் நான் இந்த விழுந்தனுக்கு கையில் ஒரு காயம், முழங்காலில் ஒரு காயம். அவர்களை பிச்சு வெளியாக்கி கொண்டு வந்து நாங்கள் இந்த இடத்தில் சேரங்களுக்கு தாமதமாக.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான தனிநபர் பிரேரணையொன்றை இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் கையளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றிய சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කිරීම සඳහා මම පෞද්ගලික මන්ත්‍රී යෝජනාවක් ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ තාවකාලික විධිවිධාන අහෝසි කිරීමේ පනත ලෙසින් හැඳින්වෙන පනතක් අද උදෑසන මම මහලේකම් මණ්ඩලයට බාර දීලා තියෙනවා. ගරු මුලසුනේ මන්ත්‍රීතුමියනි, මගේ ඉල්ලීම තමයි ඉතා ඉක්මනින් මෙම ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කිරීම සඳහා මම මේ බාර දීලා තියෙන පනතට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග පාර්ලිමේන්තුවෙන් ගන්න කියන ඉල්ලීම කරනවා. ඒ වගේම තමයි ජනතා විමුක්ති පෙරමුණ සහ ජාතික ජනබලවේගයේ රජය ජනතාවට දුන්න පොරොන්දුවක් තමයි මේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරනවා කියලා. දැන් මේ වෙනකොට අපිට ඒ විශ්වාසය බිඳ වැටලා තියෙනවා. ඒක නිසා තමයි මම මෙම යෝජනාව ඉදිරිපත් කරලා තියෙන්නේ. So I would like to, මම අවසන් කරනවා. I would like to request the Parliament staff and the Secretary General's office to expedite the process of getting my private member's bill to abolish the Prevention of Terrorism Act, to expedite that process because the country wants the Prevention of Terrorism Act gone.
போரினால் பாதிக்கப்பட்ட வன்னியில் இரண்டு மாவட்டங்களில் குடிநீர் பற்றாக்குறை மற்றும் பிற தேவைகளை நிவர்த்தி செய்வதே நோக்கம் என்று கூறி அரசாங்கம் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ள நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டத்தை உடனடியாக மீளப் பெறக் கோரி வன்னியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. வவுனியா நெடுங்கேணி பேருந்து நிலையத்திலிருந்து ஆர்ப்பாட்ட பேரணியை ஆரம்பித்து வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்தை அடைந்த போராட்டக்காரர்கள் இனப்பரம்பலை மாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டமான கியூல் ஓயா அபிவிருத்தி திட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரி பிரதேச செயலகத்தில் ஒரு மகஜரை கையளித்தனர். கியூல் ஓயா அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பிக்க இலங்கை அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர் பற்றாக்குறை, வறுமை மற்றும் குறைந்த விவசாய உற்பத்தி திறன் போன்ற முக்கிய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் கியூல் ஓயாவின் நீர் வளங்களை திறமையாகவும் திறம்படவும் பயன்படுத்தி பிராந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் நோக்கமாக கியூல் ஓயா நீர்த்தேக்க அபிவிருத்தி திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் மீள்குடியேற்றப்பட்ட சுமார் 4300 சிங்கள குடும்பங்களின் நீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த திட்டத்தை செயல்படுத்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தயாராகி வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிக்கின்றார்.
ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் 100 வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது.
அதாவது இனப்பரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்.
கியூல் ஓயா அபிவிருத்தி திட்டத்தால் இப்பகுதியின் தமிழ் மக்கள் பயனடைய மாட்டார்கள் என போராட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கூறினார்.
இந்த கிவிலோயா என்ற திட்டத்துக்குள் அவர்களுடைய திட்ட அறிக்கையிலேயே கிடக்கு என்னென்றால், இந்த திட்டத்தால் பயனடைய போகின்றவர்கள் யார் என்றால் 4372 குடும்பங்கள், ஏற்கனவே குடியேற்றப்பட்ட குடும்பங்கள் பயனடைய போகின்றவர்கள். இதைவிட 1672 குடும்பங்கள் குடியேற்றப்பட உள்ள குடும்பங்கள். அப்படி என்றால் எங்களோட தமிழ் மக்கள் ஒருவருக்கும் இதனால் பயனும் இல்லை.
போராட்டத்தில் கலந்து கொண்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், கியூல் ஓயா அபிவிருத்தி திட்டம் வவுனியாவையும் முல்லைத்தீவையும் இணைத்து சிங்கள தொகுதியை உருவாக்குவதற்கான ஒரு ஆரம்ப நடவடிக்கை என சுட்டிக்காட்டியிருந்தார்.
திருகோணமலை மாவட்டத்தில் என்ன மாதிரி சேருவாவில் என்று ஒரு சிங்கள தொகுதி வந்ததோ அதே பாணியில் வவுனியாவிலும் முல்லைத்தீவையும் இணைத்து ஒரு சிங்கள தொகுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான்.
போராட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், இந்த திட்டத்தின் மூலம் தமிழ் மக்களின் காணிகளை கையகப்படுத்த அனுமதிக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடுமையாக வலியுறுத்தினார்.
நாங்கள் ஒரு காலம் இந்த மண்ணை விட்டுக் கொடுக்க முடியாது. போராட்டத்தை செய்தவர்கள் என்ற வகையிலே இந்த வன்னி மண்ணிலே ஒரு காலம் எங்களுடைய நிலங்களை கைப்பற்றுவதற்கு எங்களுடைய மக்கள் அனுமதியை தரமாட்டார்கள் என்பதை மிக எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அனுரா அரசாங்கம்.
இலங்கை அரசாங்கம் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக அறிவித்த நாள் முதல் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுப்பதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. இந்த நிலையில் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து வழங்க வேண்டும் என்ற காரணத்தினால் வெளியாட்களை நாள் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதோடு அதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட தொழிலாளர்களை நிர்வாகம் பணி இடைநீக்கம் செய்துள்ளது.
அவங்க வந்து எங்கள் நிறைய மறைச்சி எடுத்தனால அந்த பிரச்சனை வந்துச்சு. நாங்கள் அதை கேட்க போனதுக்கு துரை என்ன செஞ்சார், எங்களுக்கு ஒரு பழி சுமத்தி அவங்களை விரட்டினதாக சொல்லி எங்கள் மேலே பழி சுமத்திருக்காங்க. அதனால வேலை நிறுத்தம் செஞ்சுட்டாரு எங்கள் 8 பேத்துக்கு. ஸோ
வெளியே இந்த வார ஆளுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறது?
அவங்களுக்கு கிலோவுக்கு படி தான் கொடுக்குறாங்க. 1000 ரூபா சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. 1700 படி நாங்கள்
இந்த அரசாங்கத்தில் 1700 பண்ணியிருக்கிறானே, அப்போ அது
கொடுத்துருக்கு. அதை குறைக்கிறதுக்காக தான் எங்களுக்கு இந்த வேலை கணக்கை குறைக்கிறத அவங்க இதை போட்டு குறைச்சிட்டு வராங்க. அந்த கொழுந்துகளை போட்டு எடுத்துக்கிட்டு.
தம்மை பணியிடை நீக்கம் செய்தமைக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். மலையகத்தின் ஹட்டன், சாமிமலை, கௌரவிலா தோட்டங்களைச் சேர்ந்த 8 தொழிலாளர்களே இவ்வாறு பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். ஹேலிஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹொரண பெருந்தோட்ட நிறுவனமே கௌரவிலா தோட்டத்தை நிர்வகிக்கிறது. இந்த நிலையில் கடந்த 48 நாட்களாக தாம் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் விளக்கம் கேட்க முயன்ற போதும் நிர்வாகம் தமது கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை எனவும் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டுள்ள தொழிலாளி ஒருவர் குறிப்பிட்டார்.
டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து எங்களுக்கு வேலை நிறுத்தம் செஞ்சுருக்கு 8 தொழிலாளருக்கு. இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அவுட்லேருந்து வெளியாட்களை கொண்டு வந்து நாங்கள் பேருக்கு வேலை செய்கிற மலையில் போட்டு எடுத்ததுனால நாங்கள் போயிட்டு கேட்க போனதுக்காக இது ஒரு வேலை நிறுத்தம் செஞ்சுருக்காங்க. இதன் ஊடாக போயிட்டு நாங்கள் எதுக்காக வேலை நிறுத்தம் செஞ்சுருக்கோம், மேனேஜர் ஊடாக ஆஃபீஸில் போயிட்டு காய்ச்ச டைமில் இவர் வந்து சொல்கிறாரு, நம்மளை எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னன்னு கேட்டால் இவர் போயிட்டு இது பண்ணுறாரு, ஃபேக்ட்ரிக்கு போயிடுறாரு. நாங்கள் போனால் போயிட்டு சூம் மீட்டிங்னு சொல்லி அங்கே உட்காந்துக்கிறாரு. நாங்களும் 2-3 தடவை போயிட்டு காய்ச்சி பார்த்தோம் 8 பேரும், அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
சுமார் 1.5 மாதங்களாக தொழில் இன்றி இருப்பதால் 8 தொழிலாளர்களின் குடும்பங்களும் பொருளாதார ரீதியாக பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
தலைவர் மாருங்க போயிட்டு எதுவும் தோட்ட முகாமாளர்கிட்ட காய்க்க இல்லை. ரொம்ப அராஜகமாகல அந்த நாங்கள் 45 நாள் வீட்டில் இருந்தது. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு எங்களுக்கு. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிரச்சனை, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கேஸ் வீட்டில் உள்ளவங்க போகிறதுக்கு பிரச்சனை. 45 நாள் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு ஆள் தான் வேலை செய்கிறோம். அந்த ஒவ்வொரு ஆளை நிப்பாட்டினா 5 பேர் வீட்டில் இருக்க 5 பேர் என்ன செய்வாங்க? பெரிய பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க.
இந்த பிரச்சினை குறித்து தோட்ட முகாமையாளரின் கருத்தை பெற முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை. நட்சத்திரங்களை பறித்தல் எனும் தலைப்பில் மலையக தமிழர்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் ஓவிய கண்காட்சி ஒன்று கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. மலையக தமிழர்களின் வாழ்வியலை, குறிப்பாக வலிகளை பலரும் பல்வேறு கலை வடிவங்களில் வெளிப்படுத்தி வரும் நிலையில் அப்புத்தளையைச் சேர்ந்த கலைஞர் அருள்ராஜ் உலகநாதன் ஓவியங்கள் ஊடாக அதனை வெளிப்படுத்தியிருந்தார். மலையக பெருந்தோட்ட தமிழரான அப்புத்தளையைச் சேர்ந்த அருள்ராஜ் கொழும்பில் நடத்தும் இரண்டாவது கண்காட்சி இதுவாகும். கண்காட்சியை பார்க்க வந்தவர்களுக்கு மலையக தமிழர்களின் தாலாட்டு மற்றும் ஒப்பாரியை கேட்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மலையக தமிழர்களின் பண்பாடு, கலை, கலாசாரம், வழிபாடு, வாழ்வியல், வேதனைகள் மற்றும் வலிகளை சுமந்த ஓவியங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ஓவியங்கள் அனைத்தும் ஒரே வர்ணத்தில் அமைந்திருந்தமை விசேட அம்சமாகும். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியின் குழு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை புதுடெல்லியில் சந்தித்துள்ளது. இலங்கையின் ஆளும் அரசாங்கத்தின் பிரதான பங்காளியான மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலான ஒரு குழு இந்திய விஜயத்தில் ஈடுபட்டுள்ளது.
இந்திய கலாசார உறவுகள் பேரவையின் அழைப்பிற்கு அமைய இந்த விஜயம் அமைந்துள்ளது. இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துதல், அபிவிருத்தி வாய்ப்புகளை ஆராய்தல் மற்றும் சமூக நல முயற்சிகளை மேம்படுத்துதல் குறித்து இதன்போது விவாதிக்கப்பட்டுள்ளது. சந்திப்பின் போது அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார். மேலும் இந்தியா இலங்கைக்கு நம்பகமான பங்காளியாக தொடர்ந்தும் இருக்கும் எனவும் அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் இலங்கையைச் சேர்ந்த அவரது குழுவினரோடு ஒரு அன்பான உரையாடல். நமது ஆழமான பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தோம். வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் சமூக நல முயற்சிகள் குறித்து பேசினோம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது டில்வின் சில்வாவோடு அவரது குழுவினர் குஜராத் மற்றும் கேரள மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளனர். இந்த குழு இரு மாநிலங்களின் முதலமைச்சர்களோடும் கலந்துரையாடல்களை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் ஈடுபாடுகளுக்கு மேலதிகமாக விவசாயம், தொழில்துறை மேம்பாடு, தொழில்நுட்ப முன்னேற்றம் தொடர்பான முக்கிய இந்திய மையங்களை பிரதிநிதிகள் பார்வையிடுவார்கள். கட்சியின் நிறுவனங்களுக்கு இடையேயான ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் சட்டத்தரணியுமான ஜனக அதிகாரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன், கிட்னன் செல்வராஜ், கட்சியின் ஊடகப் பிரிவு உறுப்பினர் ஹேமதிலக கமகே மற்றும் கட்சியின் சர்வதேச குழுவின் உறுப்பினர் சட்டத்தரணி கல்பனா மதுபாஷினி ஆகியோர் இந்த விஜயத்தில் டில்வின் சில்வாவோடு இணைந்துள்ளனர். மீண்டும் மற்றுமொரு இலங்கையில் இவ்வாரம் செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.